ஒரு நாள் தாமஸ் ஆல்வா எடிசன் வீட்டிற்கு வந்து ஒரு காகிதத்தை தனது தாயிடம் கொடுத்தார். அவர் தாயிடம், என் ஆசிரியர் இந்த காகிதத்தை என்னிடம் கொடுத்து இதை உங்களிடம் மட்டும்தான் கொடுக்கச் சொன்னார் என்று சொன்னார். அந்த காகிதத்தை படித்ததும் தாயின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அவள் கடிதத்தை அந்த குழந்தைக்கு சத்தமாக படித்து காட்டினாள். அதில், உங்கள் மகன் ஒரு ஜீனியஸ். இந்த பள்ளி அவருக்கு மிகவும் சிறியது. அவருக்கு பயிற்சி அளிக்க போதுமான நல்ல ஆசிரியர்கள் இல்லை. தயவு செய்து நீங்களே அவனுக்கு கற்பியுங்கள் என்று அந்த காகிதத்தில் இருந்தது. பல ஆண்டுகளுக்கு பிறகு எடிசனின் தாயார் இறந்த பிறகு அவர் பழைய குடும்பப் பொருட்களை பார்த்துக் கொண்டிருந்தார். இப்போது நூற்றாண்டில் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரான எடிசன் திடீரென்று ஒரு பழைய தாளை டெஸ்கில் கண்டார். அதை எடுத்து திறந்து பார்த்தார். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது, உங்கள் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவர். இனி அவரை பள்ளிக்கு வர அனுமதிக்க மாட்டோம். எடிசன் அதை படித்ததும் மணிக்கணக்கில் அழுதார். பின்னர் அவர் தனது டைரியில் எழுதினார், தாமஸ் அல்வா எடிசன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர். ஆனால் ஒரு மாவீர தாயின் வளர்ப்பால் அவர் நூற்றாண்டின் ஜீனியஸாக மாறினார். இந்த கதையின் பொருள் என்னன்னா, ஒரு தாயின் அன்பும் வளர்ப்பும் ஒரு குழந்தையின் விதியை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது.